அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் குரங்கு சம்பந்தப்பட்ட கனவுகளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலில் பொதுவான பலன்கள். பொதுவாக குரங்குகளை பற்றிய கனவு காண்பது உங்களது வாழ்க்கையில் பல திருப்பு முனைகள் உருவாகப் போகிறது என்பதை குறிக்கின்றது. அதனால் எதையும் எதிர்கொள்ள நீங்கள் தயாராக இருக்க வேண்டும் என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. சண்டையிடும் குரங்குகளை கனவில் கண்டால், உங்கள் கனவில் குரங்குகள் சண்டையிடுவதை கண்டால் குடும்ப வாழ்க்கையில் சில சண்டை சச்சரவுகள் வர வாய்ப்புள்ளது. உங்களின் குடும்ப உறவுகளில் இடைவெளி அதிகரிக்கலாம். அதனால் இந்த கனவு வந்தால் எதிலும் கவனமாக இருப்பது அவசியம். சிரிக்கும் குரங்கை கனவில் கண்டால், உங்கள் கனவில் சிரிக்கும் குரங்கை கண்டாலோ அல்லது மகிழ்ச்சியான குரங்கை பார்ப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. இதற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் மரியாதை அதிகரிக்கும். யாரேனும் ஒருவருடனான பழைய பகையும் முடிவுக்கு வரும். உங்களுக்கு நல்ல காலம் தொடங்கப் போகிறது என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. குரங்கு கூட்டம் கனவில் வந்தால், உங்கள் கனவில் குரங்கு கூட்டத்தை நீங்கள் பார்த்தால் கூடிய விரைவில் பண வரவுகள் ஏற்பட போகிறது என்றும் உங்கள் வியாபாரத்தில் அதிக லாபத்தை பெறப்போகிறீர்கள் என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. குரங்கு துரத்துவது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் குரங்கு துரத்துவது போல வந்தால் எதிர்காலத்தில் ஏதேனும் ஒரு கடுமையான காயம் உங்களுக்கு ஏற்பட வாய்ப்புள்ளது என அர்த்தம். அதனால் உங்கள் பயணங்களில் எச்சரிக்கையாகவும் நிதானமாகவும் இருக்க வேண்டியது அவசியம். குரங்கு கடிப்பது போல் கனவு வந்தால், கனவில் குரங்கு உங்களை கடிப்பது போல வந்தால் உடல் நலத்தில் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மேலும் உறவினர்களால் சாதகமற்ற சூழ்நிலையும் மன சஞ்சலத்தால் அவப்பெயர்களும் உண்டாகும் என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. குரங்கிற்கு உணவளிப்பது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் குரங்கிற்கு உணவளிப்பது போலோ அல்லது குரங்குகள் சாப்பிடுவது போலோ வந்தால் இது ஒரு நல்ல அறிகுறி. சுப பலன்களை உங்களுக்கு இந்த கனவு தரக்கூடியதாக இருக்கும். கூடிய விரைவில் பண வரவுகள் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது என்பதையும் இந்த கனவு உணர்த்துகிறது. இறந்த குரங்கை கனவில் கண்டால், கனவில் குரங்கு இறந்து கிடப்பது போல வருவது நல்ல அறிகுறி அல்ல. உங்கள் வாழ்க்கையில் நிதி இழப்பை நீங்கள் சந்திக்கப் போகிறீர்கள் என்பதை இந்த கனவு உணர்த்துகிறது. அதனால் புதிய முதலீடுகள் செய்யும் பொழுது கவனமுடன் இருக்க வேண்டியது அவசியம். குரங்குகள் தண்ணீரில் இருப்பது போல் கனவு வந்தால், உங்கள் கனவில் குரங்கு தண்ணீரில் நீந்துவதை பார்ப்பது மிகவும் அதிர்ஷ்டகரமான ஒன்று.
இந்த கனவு உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் விரைவில் விடுபட போகிறீர்கள் என்பதை உணர்த்துகிறது. பரிகாரம்: குரங்கு சம்பந்தப்பட்ட கனவுகள் உங்களுக்கு வருதுன்னா சனிக்கிழமை அன்று ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து வரவும். இவ்வாறு செய்தால் இதனால் ஏற்படக்கூடிய தீமைகள் விலகி நன்மை உண்டாகும். இன்றைய பதிவில் குரங்கு சம்பந்தப்பட்ட கனவுகளுக்கான பலன்கள் மற்றும் பரிகாரம் பற்றி பார்த்தோம். மேலும் பல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இந்த மாதிரி கனவுகள் தொடர்பான சந்தேகங்களை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கிங்க. நன்றி.